அன்பிற்கினிய நண்பர்களே, அண்ணாமலை அவர்களே, நீங்கள் இவ்வளவு தானா என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். ஒரு மிகச் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி, ஓடுகிற புகைவண்டியில் பணம் கடத்தப்படுவதாக, எடுத்துச் செல்லப்படுவதாக ஒரு தகவல் கிடைத்து, பறக்கும் படையோ நடக்கும் படையோ ஒரு படை போய் அந்த ட்ரெயினை, நெல்லைக்கு போய்கொண்டிருக்கிற அந்த ட்ரெயினை தாம்பரத்தில் நிறுத்தி அவர்களுக்கு கிடைத்த தகவலை வைத்து பார்த்தால், ஒரு கம்பார்ட்மெண்ட்டை சோதனை செய்தால் 3 பேர் பை பையாக ஒரு 3,99,00,000 ரூபாய் பணத்தோடு பிடிபடுகிறார்கள். ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி எல்லா பத்திரிகை தொலைக்காட்சிகளில் செய்தியாக வந்தது. கொஞ்சம் அது ஆச்சரியத்தை கூட கிளப்பியது. இந்த அளவுக்கு பறக்கும்படை பாய்ந்து கொண்டிருக்கிற போது, செயல்பட்டு கொண்டிருக்கிற போது, அது எப்படி ஒருவர் துணிச்சலாக அல்லது 3 பேர் பிடிபட்ட 3 பேர் 3,99,00,000 ரூபாயை ஒரு ட்ரெயினில் பெரிய பாதுகாப்பில்லாத ஒரு பெட்டியில் தைரியமாக எடுத்து போவார்கள். இந்த பணம் போவதென்பது தெரிந்திருக்கிறது. சிலருக்கு தெரிந்திருக்கிற காரணத்தால் தான் அந்த சிலரில் யாரோ ஒருவர் அல்லது இருவர் தகவல் கொடுத்து அந்த ட்ரெயினை தாம்பரத்தில் நிறுத்தி பணத்தை பிடித்திருக்கிறார்கள். இதில் எந்த விதமான கருத்து மாறுபாடும் இல்லை. ட்ரெயினில் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் நெல்லைக்கு போகிற ட்ரெயின் சென்னையிலிருந்து கிளம்பி போயிருக்கிறது. அதிகாரிகள் கிடைத்த ஒரு ரகசிய இன்ஃபர்மேஷன் அடிப்படையிலே அந்த ட்ரெயினை தாம்பரத்தில் இடைமறித்து அல்லது நின்றபோது ஒரு குறிப்பிட்ட கம்பார்ட்மெண்ட்டில் சோதனையிட்டால் 3 கோடியே 99 லட்சம் ரூபாய் 7, 8 அல்லது 9 பைகளில் கையில் தூக்கிச் செல்லப்படுகிற பைகளில் கிடைத்திருக்கிறது, கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதில் எந்த விதமான மாறுபாடு வேறுபாடு இல்லை. அடுத்து வருகிற கேள்வி, யார் பணம், யாருக்காக, எங்கே எடுத்து போகப்பட்டது? இது மிக இயல்பான கேள்வி. எந்த சூழ்நிலையிலும் இந்த கேள்விதான் முதலில் வரும். அந்த 3 பேரில் ஒருவர் சதீஷ் என்பவர் திரு நயினார் நாகேந்திரன் பிஜேபியினுடைய ஒரு பாராளுமன்ற வேட்பாளர், தற்போது எம்எல்ஏவாக இருக்கிறார். பிஜேபியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர், முன்னாள் அதிமுகவில் இருந்தவர், ஒரு முக்கியமான அதிமுக தலைவர். அவர் நடத்துகிற ஹோட்டல் ஒரு ஆடம்பர hotel and cum lodge, Blue Diamond என்ற பெயர். அதில் இந்த சதீஷ் என்பவர் பிடிபட்ட 3 பேரில் ஒருவர் மேலாளராக இருக்கிறார். இதுவரை எந்தவித மாற்றம், நான் சொன்ன தகவல்களில் ஒரு தகவல் கூட தவறென்று யாரும் சொல்ல மாட்டார்கள். நயினார் நாகேந்திரன் இந்த ஹோட்டல் நடத்துகிறார். அவர் என்ன கட்சியை சார்ந்த ஒரு மூத்த அரசியல்வாதி, அதிமுகவில் இருந்தவர். அவர் நடத்துகிற ஹோட்டலில் பிடிபட்ட மூன்றில் ஒருவர் சதீஷ் மேனேஜர். சரி, இந்த அளவுக்கு தெரியுமானால் ஒரு சாதாரண ஹெட் கான்ஸ்டபிள், சப் இன்ஸ்பெக்டர் கூட அதை தொடர்ந்து எழுகிற கேள்விகளான பணம் யாருக்காக எடுத்துச் செல்லப்பட்டது, யாருடைய பணம் எடுத்துச் செல்லப்பட்டது, இதை கண்டுபிடித்து விடுவதென்பது மிக எளிதான காரணம். எனக்கு சற்று கடினமாக இருக்கலாம், இதை கேட்கிற உங்களுக்கு கூட இது இயலுமா என்கிற கேள்வி எழலாம். ஆனால் காவல்துறையில் இருக்கிற ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் அல்லது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இது ஒரு மிக எளிதான விஷயம்.
பணம் என்ன டினாமினேஷன் என்பது முதல் கேள்வி. ஒருவேளை 500ஆக இருந்தால் 50,000 ரூபாய் தான் ஒரு கட்டு. 100 நோட் உள்ளடக்கிய ஒரு பண்டில் என்பது அவ்வளவுதான். ஸோ எவ்வளவு சேர வேண்டும் என்று பாருங்கள். 1 லட்சம் என்றால் 2 பண்டில், 100 லட்சம் என்றால் 200 பண்டில், 1 கோடிக்கு 200 பண்டில். ஸோ 500 ரூபாய் நோட்டு என்றால் கூட கிட்டத்தட்ட 798 பண்டில் வேண்டும். இது அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். பழைய நோட்டா புது நோட்டா, பழசும் புதுசும் கலந்திருக்கிறதா, 500 ரூபாயா இல்லை பல்வேறு டெனாமினேஷன்கள் இருக்கின்றனவா தெரியாது. இதையெல்லாம் கைப்பற்றிய அதிகாரிகள் கண்டுபிடித்து விடக்கூடும். அப்படி பார்த்தாலே தெரிந்துவிடும். இது இந்த 3 பேரையும் ஒன்றாக அல்ல தனித்தனியாக உட்கார வைத்து விசாரித்து எழுதி கொண்டால் எங்கே இருந்து எடுத்து வருகிறீர்கள், யாரிடம் போய் கொடுக்கப் போகிறீர்கள், இந்த டிக்கெட் உங்கள் டிக்கெட் ட்ரெயின் டிக்கெட் யார் வாங்கியது, ஒரே டிக்கெட்டா வேறு வேறு டிக்கெட்டாக வாங்கினீர்களா, இந்த டிக்கெட்டுக்கு அவரவர் பணம் கொடுத்தீர்களா, இல்லை ஏதாவது திரு சதீஷ் வேலை செய்கிற ஹோட்டல் பணம் கொடுத்ததா, அந்த அக்கௌண்டிலிருந்து கொடுக்கப்பட்டதா, நீங்கள் எப்போது திரும்பி வருவதாக உத்தேசம், திரும்ப வருவதற்கு டிக்கெட் வைத்திருக்கிறீர்களா, இந்த நோட்டு கட்டுக்களில் பண்டில்களில் ஏதாவது குறைந்தபட்சம் ஒரு பொது அறிவை வைத்து சொன்னால் 100 நோட்டுக்கட்டு இருந்தால் அதில் 10 கட்டுகளிலாவது ஏதோ ஒரு பேங்க், அந்த பேங்கினுடைய பெயர் உள்ள ஒரு காகித உரை சுற்றப்பட்டிருக்கும். மிக எளிது, எப்போதும் நடக்கக்கூடியது தான். இதை அந்த பேங்கிலிருந்து தான் எடுத்தீர்களா, யார் எடுத்தது, உங்கள் 3 பேரில் யார் எடுத்தது, இல்லை யாராவது எடுத்து வைத்திருந்து கொடுத்தார்களா, இவ்வளவு கட்டுக்கள் எங்கே இருந்தன? ஏதாவது ஒரு சேஃப்டி லாக்கரில் இருக்கலாம், அது பேங்காக இருக்கலாம், தனியார் லாக்கராக இருக்கலாம், ஏதோ ஒரு தனியார் பாதுகாப்பான வீடாக இருக்கலாம். எங்கிருந்து எடுத்து வருகிறீர்கள்? நீங்கள் இந்த ஸ்டேஷனுக்கு வந்து இறங்கியது காரிலா எனில் யார் கார்? வாடகை டாக்ஸி என்றால் ஏதாவது ஓலா உபர் போன்ற ஒரு கம்பெனியா, இல்லை உங்கள் கம்பெனி ஹோட்டல் காரில் வந்து இறங்கினீர்களா?
3 பேரும் ஒரே இடத்தில் காரில் ஏறினீர்களா, இல்லை அவரவர் வீட்டுக்கு வந்து கார் பிக்கப் செய்து கொண்டு இங்கு வந்ததா? இது போன்ற மிக எளிதான தெரியாது என்று சொல்ல முடியாத கேள்விகளை, அவர்களுக்கு மிக நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்களை, அடிப்படை விஷயங்களை கேட்டாலே இந்த பணம் யாருடைய பணம் என்று தெரிந்துவிடும். யாருக்கு எடுத்து போகப்படுகிறது என்று தெரிந்துவிட்டாலே தெரிந்துவிடும். யாரும் மறைக்க இயலாது. அது என்றால் 3 பேரையும் தனித்தனியாக வைத்து நீங்கள் விசாரித்தால் வந்துவிடும். அப்படி வந்துவிட்டால் அந்த நபர் யார்? அடுத்து ஒரு மணி நேரத்திலே இவரிடம் ஸ்டேட்மெண்ட் வாங்கி அந்த நபரை பிடித்து, அப்பா இந்த பணம் உனக்காக வந்ததா, உன்னுடைய பிஸ்னஸ் நீ செய்கிற தொழில் உள்ள பணம் ஐயா, அது யார் வேண்டுமாக வேணாலும் இருக்கலாம். நயினார் நாகேந்திரன் என்று நான் சொல்ல தயாராக இல்லை. கிருஷ்ணமூர்த்தியாக இருக்கலாம், ஜோசப்பாக இருக்கலாம், இக்பாலாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். இது உனக்காக வந்தது கொண்டு வந்ததாக அவர் சொல்லுகிறார்களே அப்பா, உண்மையா? உனக்கு தெரியாமலே யாராவது அனுப்பித்து விட்டார்களா? இல்லை உன் மீது பழிபோட ஏதாவது முயற்சி நடக்கிறதா? உன் பணம் எனில் ஏன், எதற்காக இங்கு கொண்டு வரச் செய்தாய், என்ன செலவு? இவ்வளவு பணத்தை சாதாரண நேரத்தில், தேர்தல் நேரத்தில் கூட அல்ல, பணமாக எடுத்து போகக்கூடாது என்பது உனக்கு தெரியாதா? இதை ஒரு வங்கி மூலமாகத்தானே அனுப்பியிருக்க வேண்டும், அதுதானே சட்டம். தேர்தல் காலங்களில் மட்டுமல்ல, சாதாரண காலங்களில் கூட இவ்வளவு பெரிய தொகையாக இருக்குமானால் நியாயமாக சட்டத்துக்குட்பட்ட சட்டபூர்வமான காரணத்துக்காக அது அனுப்பப்பட்டாலும் அதை ஒரு வங்கி மூலமாகத்தானே அனுப்ப வேண்டும், ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்தில் உண்மையை கண்டுபிடித்து விடக்கூடிய யுக்தி நிச்சயமாக ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு தெரிந்திருக்கும். இதில் இன்னொரு வேடிக்கை, இவ்வளவு பெரிய பணம் எடுத்து போகப்பட்டு கைப்பற்றப்படுகிறது. அந்த 3 பேருக்கும் தமிழ்நாட்டினுடைய மேதகு நீதிமன்றம் ஒன்று ஜாமீன் வழங்குகிறது. செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட போது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கள் வீட்டுக்கு ரைடுக்கு போகிற போது ஆஃபீஸர்கள் ஏனையோரையெல்லாம் தாக்கினார்கள் அல்லவா, அவர்களுக்கு ஜாமீன் உடனே வழங்கப்பட்டது. பிறகு அவர்கள் திரும்பவும் கைது செய்யப்பட்டு உயர்நீதிமன்றம் அவருடைய ஜாமீன் வழங்கிய உத்தரவை கேன்சல் செய்து சிறை அடைக்கப்பட்டு விட்டார்கள் என்பது வேறு விஷயம். இதுவும் கிட்டத்தட்ட அதை போன்ற நிகழ்ச்சி. அது இவ்வளவு பெரிய தொகை யாரென்று கண்டுபிடித்ததாக தகவல் இல்லை. எப்படி உடனடியாக ஜாமீன் கொடுத்தது ஒரு நீதிமன்றம் எனில் அது நீதிமன்றம் தானா? சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கிற நீதிமன்றம் நீதிபதி தானா அவர்? அவரில்லை வேறு ஏதாவதா என்கிற கேள்வி எனக்குள் எழுகிறது. இதற்கு மேல் அது உள்ளே போக நான் தயாராக இல்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் திரு RS Bharathi அதன் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர், குற்றவாளிகளை விடுவிக்கிற முயற்சி நடக்கிறது. எனவே நயினார் நாகேந்திரனுக்கு அது யாருடைய பணம், யாருடைய வேலைக்காரர்கள் எடுத்து போனார்கள், யாருக்காக எடுத்து போனார்கள் என்று பேசப்படுகிறதோ, சதீஷ் நயினார் நாகேந்திரனுடைய வேலையால் எந்த எம்ப்ளாயி மேனேஜர், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமாக மற்ற இடங்களிலெல்லாம் நீங்கள் போய் ரெடி செய்ய வேண்டும் என்று ஒரு மனு கொடுக்கிறார் தேர்தல் அதிகாரிக்கு. அந்த கொடுக்கப்பட்ட மனு 100க்கு 100 நியாயம் என்றே எனக்கு படுகிறது. இப்படி திமுக கொதித்து போயிருக்குமானால் மேஜிஸ்ட்ரேட் எந்த அடிப்படை செந்தில் பாலாஜிக்கு தமிழ்நாட்டு நீதிமன்றம், செந்தில் பாலாஜி அமைச்சர், தமிழ்நாட்டு அமைச்சர் உடனே கொடுத்தார்கள் ஜாமீன். இங்கே அப்படியல்ல, இது பிஜேபிக்கு எடுத்து போகப்பட்ட பணம் என்று கிட்டத்தட்ட இது ஒரு பாதி குருடு பாதி செவிடு அவன் கூட சொல்லிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எப்படி நீதிமன்றம் வழங்கியது? அதிகாரிகள் ஒத்துழைத்தார்களா? தேர்தல் ஆணையம் ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? ஒரு மிக கடுமையான விஷயம் அல்லவா இதை? இது போன்ற இவ்வளவு பெரிய தொகை போகிற போது கூட நடவடிக்கை எடுக்க தயங்குவார்கள் என்றால், மூடி மறைக்க முடிந்தவர்களெல்லாம் முயன்றால் நீதி என்று ஒன்று இருக்கிறதா? சட்டம் என்று ஒன்று பத்திரிகையிலே மட்டும்தான் வருகிறதா? உண்மையிலேயே அதெல்லாம் உண்டா? பணக்காரர்களுக்காகத்தான் சட்டம் இருக்கிறதா? நீதி இருக்கிறதா? ஏனையோரும் அதிகாரிகளும் இருக்கிறார்களா என்கிற கேள்விகளெல்லாம் மண்டைக்குள் சுழன்று சுழன்று சூறாவளியாய் வேதனையை, வலியை, ரணத்தை உண்டாக்குகிறது.
இவையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடியவை, நடக்கக்கூடியவை தான், அதிசயம் அல்ல. ஆனால் நான் பெருமதிப்பு வைத்திருக்கிற அல்ல, வைத்திருந்த முன்னாள் காவல்துறை உயரதிகாரியான திரு அண்ணாமலை சொல்லுகிறார், இது என்ன ஒரு விஷயமா? நயினார் நாகேந்திரன் தன் பணம் இல்லை என்று சொல்லிவிட்டார், அதை அப்படியே விட்டுவிட வேண்டியதுதான். எப்பா அண்ணாமலை, இவ்வளவு அயோக்கியனா நீ? ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு சொல்ல முடிஞ்சதை கூட முன்னாள் சூப்பரண்டா போலீஸ் அண்ணாமலை ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறார். அவர் தான் சொல்லிட்டார, நயினார் நாகேந்திரன் தான் பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அதை அதோடு விட்டுற வேண்டியது தான். இவருடைய செயல்திறனை பாராட்டி பல பதிவுகள் வெளியிட்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய முதல் பதிவிலேயே யார் வேண்டுமானாலும் எடுத்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நான் சொல்லியிருந்தேன், எதிர்க்கட்சியாக இருக்கிற போது, பொறுப்பில் இல்லாத போது யோக்கியரை போல் காட்டிக்கொள்வது எளிது. நாளைக்கு ஒரு பொறுப்புக்கு வந்துவிட்டால் அண்ணாமலை எப்படி நடந்து கொள்வார் என்று தெரியாது என்று சொல்லியிருந்தேன். அதற்கு திரு அண்ணாமலையுடைய அடியார்களில் ஒருவர் பதிலும் சொல்லியிருந்தால் அது இன்னும் இருக்கிறது. இல்லை இல்லை, எவ்வளவு பெரிய பதவிக்கு போனாலும் அவர் நேர்மையானவராகத்தான் இருப்பார். பல்லிழித்து விட்டதே. இவ்வளவு ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட வழக்கில் கூட அவர்தான் என் பணம் இல்லை என்று சொல்லிவிட்டாரே, அதை அதோடு விட்டுவிட வேண்டியதுதான் என்று சொன்னால், இவர் IPS அதிகாரியாக இருந்தபோது எவ்வளவு வழக்குகளை இப்படி நான் எனக்கு சம்பந்தமில்லை, நான் குற்றவாளி என்று சொல்லிவிட்டான் அவன் என்று விட்டிருப்பார் குற்றவாளியை. ஆக இவர் தன் மனசாட்சிக்கு உட்பட்டு சட்டத்தை மதித்து வாங்குகிற சம்பளத்துக்கு உண்மைக்கே மனசாட்சியோடு வேலை செய்தாரா? கர்நாடகாவிலும் அரசியல்வாதிகளை சொன்னதற்காக கண்களை காதுகளை மூடிக்கொண்டு கை நீட்டி சம்பளம் வாங்கினாரா என்கிற கேள்வி பெரிய அளவில் என்னை குடைந்தெடுக்கிறது. அண்ணாமலை, இதுதானா நீங்கள்? இவ்வளவுதானா நீங்கள்? நன்றி.